சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம், இது Minnambalam. நான் விஷால் பொலிவர். நேற்று ஜம்மு காஷ்மீர் மாநிலம் pahalgam பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மேற்பட்ட பொதுமக்கள் இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களும் வந்து இந்த தாக்குதலில் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அந்த தாக்குதலிருந்து தப்பிச்சு வந்த மக்களினுடைய பல்வேறு விதமான வாக்குமூலங்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த தாக்குதலில் பின்னாடி எந்த அமைப்பு இருக்கு, அந்த அமைப்பினுடைய நோக்கம் என்ன, குறிப்பாக இந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்துவதற்கான முக்கியமான காரணங்களாக அமைவது என்ன? ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய காத்ரா பகுதியில் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அங்கே வந்து பயணம் செய்வதாக ஒரு திட்டம் இருந்தது. அந்த திட்டத்தை வந்து ஏப்ரல் பதினேழாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியிருக்காங்க. அந்த ஒரு பயண மாற்றத்திற்கும் இந்த தாக்குதலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி. இந்தியாவிலிருந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு வருடத்திற்கு ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து இந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் வந்து சுற்றுலாவாக போவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நேற்று pahalgam அப்படின்ற ஒரு பகுதி ஜம்மு காஷ்மீர், குறிப்பாக காஷ்மீரினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அனந்தநாக் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன டவுன் தான் அந்த pahalgam அப்படின்ற அந்த பகுதி. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து தங்களுடைய சுற்றுலாவினுடைய பொழுதுபோக்கை கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடக்குது. அந்த தாக்குதலில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த இடத்துலயே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டு அந்த தாக்குதலை பார்த்து அதுலேருந்து தப்பிச்சுட்டு வந்த மக்கள் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான் மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. ஜம்மு காஷ்மீர் போலீஸும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நான்கு தீவிரவாதிகள் வந்து அந்த இடத்துலயே வந்து ஒரு மாற்று உடை, அதாவது அவங்க தீவிரவாதிகள் அப்படின்றதையே வந்து தெரியாத அளவுக்கு அல்லது அவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு தெரியாத அளவுக்கான ஒரு உடையை வந்து அணிஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு இருபது நிமிடங்களுக்கு முன்னாடி வரைக்குமே அவங்க அங்கே வந்து ஒரு பார்வையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த இடத்துலயே தான் இருந்திருக்காங்க. இருபது நிமிடங்கள் கழித்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல், குறிப்பாக துப்பாக்கி சூடு வந்து அந்த இடத்துல நடக்குது. ஒரு பெண் கூட சொல்லியிருந்தாங்க, தன்னுடைய கணவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நொடிக்குள்ள பார்த்தீங்கன்னா சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க அவங்களுடைய வார்த்தையை வந்து அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. இப்படி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்டவர்களை வந்து கொன்னிருக்காங்க. ஆனால் என்னன்னா பெண்கள் மேல மட்டும் அவங்க எந்த விதமான தாக்குதல் நடத்தலை அப்படின்றதையும் வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து சொல்றாங்க. அப்போ இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே திட்டமிட்டு தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்றது வந்து இவர்களினுடைய வாக்குமூலம் மூலமா நம்மளால தெரிய வருது. குறிப்பாக காஷ்மீர் பகுதியை பொறுத்த வரைக்கும் அது முழுக்க முழுக்க இராணுவத்தால் சூழப்பட்ட ஒரு பகுதியாகத்தான் அந்த காஷ்மீர் மாநிலம் இருக்கக்கூடிய சூழல்ல குறிப்பாக அந்த தாக்குதல் நடந்த அந்த இடத்துல வந்து பெரிய அளவுக்கான பாதுகாப்பு இல்லை அப்படின்றதையும் வந்து இதன் மூலமாக நமக்கு தெளிவாகவே தெரியுது. இந்த தாக்குதல் தொடர்பாக காஷ்மீர் போலீஸ் நடத்திய முதல் கட்ட ஆய்வுல வந்து அந்த தீவிரவாதிகள் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் என்னன்றதையும் வந்து பட்டியலிட்டு இருக்காங்க. குறிப்பாக அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட எம் ஃபோர் கார்பைன் அப்படின்ற ஒரு தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு துப்பாக்கியும் பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகே ஃபார்ட்டி செவன் அப்படின்ற ஒரு துப்பாக்கியும் வந்து இந்த துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. சம்பவம் நடந்த அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது முதல் எழுபது தோட்டாக்கள் வரைக்கும் வந்து காவல்துறையினர் வந்து கைப்பற்றியிருக்காங்க. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு என்னன்னா பாகிஸ்தானை மையமாக இருக்கக்கூடிய லஷ்கர் தொய்பா அப்படின்ற இந்த அமைப்பு தான். இந்த அமைப்பினுடைய ஒரு துணை அமைப்பான த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் டிஆர்எஃப் அப்படின்ற அமைப்பு தான் இந்த தாக்குதல் நடத்தி இருக்கிறதா வந்து அவங்களே வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. அதையும் வந்து ஒன்றிய அரசு வந்து உறுதியும் படுத்தியிருக்காங்க. குறிப்பாக இந்த டிஆர்எஃப் அமைப்பு வந்து தொடங்கப்பட்டது வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில். இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையை வந்து ஒன்றிய அரசு வந்து முன்னெடுத்தாங்க. காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தான அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து நீக்கின ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தான் இந்த ஒரு அமைப்பு வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இந்த அமைப்பினுடைய ஒரு நோக்கமாக என்ன இருக்குன்னா, இவங்க சமூக வலைத்தளங்களையும் சரி அல்லது இணையதளத்திலையும் சரி தங்களுடைய தீவிரவாத அமைப்புகளுக்கு வந்து ஆள் சேர்க்கக்கூடிய பல்வேறு விதமான நடவடிக்கைகளை வந்து இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் வந்து தாக்குதல் நடத்துறதுக்கு வந்து பாகிஸ்தான்ல இருந்து பல்வேறு விதமான ஆயுதங்களை வந்து கடத்தி இந்தியாவில் வந்து சப்ளை பண்றதா இருக்கட்டும் அல்லது போதைப் பொருளை வந்து கடத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான தொடர்ச்சியான நடவடிக்கைகளை வந்து இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து மோப்பம் பிடிச்சி இவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாத பட்டியலில் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேர்த்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு பயங்கரவாதிகளையும் நாற்பத்தி நான்கு பயங்கரவாத அமைப்புகளையும் வந்து யூஏபிஏ அப்படின்ற சட்டத்துக்கு கீழேயும் வந்து இவங்க தடையும் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிராக இந்தியாவிலிருந்து சேகரிக்கப்பட்ட செய்தி நிறுவனங்களையும் வந்து இவங்க கடுமையான மிரட்டல்களையும் கடந்த காலத்துல இவங்க வந்து கொடுத்திருக்காங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பல்வேறு பத்திரிகையாளர்கள் வந்து தங்களுடைய பதவிகளை வந்து ராஜினாமா செஞ்சு காஷ்மீரை விட்டு நிறைய பேரும் வெளில போயிருக்காங்க. இதனாலேயே வந்து ஒன்றிய அரசு வந்து இந்த அமைப்பை தடையும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த தடை தொடர்பாகவும் வந்து பாத்தீங்கன்னா ராஜ்யசபாவிலேயே வந்து உள்துறை அமைச்சகத்திலிருந்து வந்து இதற்கான ஒரு செய்தியும் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த pahalgam பகுதியில வந்து இந்த தாக்குதல் நடந்தது இந்த ஆண்டு தான் வந்து இது முதல் தடவையா இருக்கு. கடந்த ஆண்டே பாத்தீங்கன்னா ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. ஆனா அந்த தாக்குதல கூட பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து காயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த நேரத்துல இந்த தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக அமைவது எதுனா, குறிப்பாக அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் இந்தியாவினுடைய வருகையின் மூலமாக இந்த தாக்குதல் நடத்துறாங்க இல்லையா, இதன் மூலமாக என்ன மாதிரியான செய்திகள் அல்லது என்ன விதமான விளைவுகள் ஏற்படும்னா, ஒரு சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுக்கு இந்த தாக்குதலானது வந்து கவனம் பெறும். அதனால்தான் தற்பொழுது அமெரிக்காவினுடைய அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்களா இருக்கட்டும், இல்ல ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே இந்த தாக்குதல் குறித்து மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்த அமைப்பினுடைய மற்றொரு முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி வந்து நீக்குனதும் சரி, அல்லது காஷ்மீர் பிரச்சனையை வந்து சர்வதேச அளவில் வந்து விவாதிக்கிறதும் சரி, இதுதான் இந்த அமைப்பினுடைய ஒரு முக்கியமான நோக்கமா இருக்கு. ஏன்னா கடந்த காலங்கள்லேயே வந்து பாகிஸ்தான்லையும் சரி, அல்லது பாகிஸ்தான்ல இயங்கக்கூடிய சில தீவிரவாத அமைப்புகளும் சரி, இவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, காஷ்மீர் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அது பாகிஸ்தானுக்கு சொந்தமானது, அது மட்டும் இல்லாம காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அது இந்தியாவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். அதனால இந்த காஷ்மீர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது சர்வதேச அளவிலையும் வந்து விவாதிக்கப்படணும், அது மட்டும் இல்லாம மற்ற நாடுகளும் தலையிடணும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான நோக்கமா இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில தான் இந்த நேரத்துல வந்து இந்த தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு முக்கியமான காரணமா அமையுது. ஆனால் கடந்த காலங்களிலே பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுமே காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் அது இந்தியாவினுடைய ஒரு பகுதி, இந்தியா விவகாரத்துல வந்து நாங்க தலையிட விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில இருந்து எல்லா நாடுகளுமே வந்து சொல்லிட்டாங்க. ஆனா இந்த தாக்குதலின் மூலமாக மேலும் வந்து விவாதத்தை வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதும் வந்து இந்த தீவிரவாத அமைப்புகளினுடைய ஒரு முக்கியமான நோக்கமாகவும் இருக்கு. குறிப்பாக இந்த தாக்குதல் அப்படின்றது வந்து இப்போதான் முதல் முறையா நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏற்கனவே இரண்டாயிரமாம் ஆண்டுகளையும் சரி, இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுகளையும் சரி இதே மாதிரியான ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா மார்ச் இருபது ரெண்டாயிரம் இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா குறிப்பா அந்த மார்ச் இருபது இரவுல வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அனந்தநாத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு சீக்கிய கிராமவாசிகளை வந்து இதே பயங்கரவாதிகள் வந்து கொலை செஞ்சிருக்காங்க. அதுவும் அந்த கொலை செஞ்ச அந்த டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரமாம் ஆண்டுல வந்து அமெரிக்காவினுடைய அதிபரான பில் கிளின்டன் அவர்களுடைய வருகையை ஒட்டி இந்த ஒரு தாக்குதல் வந்து நடைபெற்றது. அதே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அமெரிக்காவினுடைய தெற்காசிய விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு செயலாளர் வந்து இந்தியாவுக்கு வருகை தந்திருந்தாங்க. அவங்களுடைய வருகையை ஒட்டியும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஜம்மு காஷ்மீரினுடைய கலுசாக் அப்படின்ற அந்த பகுதியில வந்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய மணாலி பகுதியிலிருந்து காஷ்மீருக்கு வரக்கூடிய வழியில வந்து ஜம்மு காஷ்மீரினுடைய அந்த போக்குவரத்து பேருந்துல வந்து கிட்டத்தட்ட மூன்றுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பயங்கரவாதிகள் வந்து சுட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராணுவ வீரர்களினுடைய குடியிருப்புக்கு சென்று அங்க அவர்களுடைய குடும்பத்திலையும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்திருக்காங்க, முப்பத்தி நான்குக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு தாக்குதலுக்கு அப்புறமாக இருபத்தி மூன்று ஆண்டுகள் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு தாக்குதலையும் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக இந்த காஷ்மீர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது சர்வதேச அளவுல பேசப்படணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவும், குறிப்பாக இதற்கு பின்னாடி பாகிஸ்தான் நாடும் இருக்கா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வந்து எழுப்புது. ஏன்னா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பாகிஸ்தானினுடைய தலைநகரான இஸ்லாமாபாத்ல ஒரு மாநாடு ஒன்று நடந்தது. அந்த மாநாட்டில் வந்து பாகிஸ்தானினுடைய ஜெனரலான முஷீர் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது என்னன்னா, இஸ்லாமாபாத் குறிப்பாக பாகிஸ்தானினுடைய ஒரு நரம்பு பகுதி தான் வந்து காஷ்மீர் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
அவர்களுடைய கலாச்சாரம் வேற, நம்முடைய கலாச்சாரம் வேற, அவர்களினுடைய வழிபாடு வேற, நம்மளுடைய வழிபாடு வேற அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீர் பகுதியை மையப்படுத்தி வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. இது மிகப்பெரிய அளவுக்கு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை சார்பாகவும் இதற்கு ஒரு கண்டனமும் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம நாட்டினுடைய பகுதி வந்து வேற நாட்டுக்கு நரம்பாக இருக்க முடியாது அப்படின்ற ஒரு பதிலடியும் வந்து இந்தியா தரப்புல இருந்தும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவர் இப்படி பேசியிருக்காரு, அதன் பிறகு இந்த தாக்குதல் நடத்தியிருக்காருன்னு பொழுது இதற்கு பின்னாடி பாகிஸ்தான் அரசாங்கமும் பாகிஸ்தானுடைய உளவுத்துறையும் செயல்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் வந்து இதுல எழுந்திருக்கு. அப்படி ஒரு வேளை இது வந்து நிரூபிக்கப்பட்டால் பாகிஸ்தான் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார பாதிப்புகளும் ஏற்படுத்தும். இந்த பிரச்சனையை வந்து ஐநா மன்றம் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார தடைகளும் விதிக்கப்படும். ஸோ அந்த ஆஸ்பெக்ட்லையும் பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு விசாரணையும் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியா தரப்புல இருந்து மிகப்பெரிய அளவுக்கான தேடுதல் வேட்டையும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. காலை நிலவரப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று தீவிரவாதிகளை வந்து சுட்டிருக்காங்க. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அது இந்திய அரசாங்கத்தினுடைய பொறுப்பு எந்த அளவுக்கு இந்த விவகாரத்துல இருக்குன்னு. நான் முதல்ல சொன்ன மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பத்தொன்பதாம் தேதி ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இந்த காட்ரா அப்படின்ற இந்த பகுதியில வந்து பயணம் மேற்கொள்றதா ஒரு திட்டம் இருந்தது. ஆனால் ஏப்ரல் பதினாறாம் தேதியே பார்த்தீங்கன்னா இதை வந்து அவர் ரத்து பண்ணியிருக்காரு. அப்போ இங்க தாக்குதல் நடக்க போகுது, குறிப்பாக இந்த பெஹல்காம் பகுதியை சுற்றி ஒரு தாக்குதல் நடக்க போகுது அப்படின்றது வந்து இந்தியாவினுடைய உளவுத்துறைக்கு தெரியுமா தெரியாதா, அல்லது அவங்க தெரியப்படுத்துறதை வந்து தவறிட்டாங்களா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இந்த இடத்துல வந்து எழுது. அது மட்டும் இல்லாம இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இந்த பகுதியில கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இருந்தாங்க. ஆனா எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை அப்படின்றத வந்து ஆஜ் தக்கினுடைய ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு இடத்துல வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. ஆனா அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒன்றிய அரசினுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் இந்த இடத்துல இருக்கா அப்படின்றதையும் வந்து எதிர்கட்சிகள் மிகப்பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டாகவும் வைக்கிறாங்க, மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கேள்வியாகவும் வைக்கிறாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிமானிட்டைசேஷன் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு கொண்டு வந்தாங்க. அதற்கு பல்வேறு விதமான இன்டரப்ஷனை வந்து அவங்க கொடுத்தாங்க. பல்வேறு விதமான காரணங்களாக கருப்பு பணம் ஒழிக்கணும், ஊழல் பணத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுல முக்கியமான ஒரு காரணமாக அவங்க சொன்னது என்னன்னா, இந்த கள்ள பணம் அல்லது கருப்பு பணம் மூலமாக வந்து காஷ்மீர்ல வந்து அவங்க அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு வந்து பணம் கொடுத்து அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கல்லெறியறதா இருக்கட்டும், பல்வேறு விதமான தீவிரவாத நடவடிக்கைகளுக்கு வந்து இந்த பணம் வந்து பயன்படுது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அப்போ இந்த டிமானிட்டைசேஷன் செய்யறதன் மூலமாக அது வெகுவாக குறையும் அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து புல்வாமால வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் இறந்து போனாங்க. இது ஒரு சம்பவம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்கான அந்த சிறப்பு அந்தஸ்தை வந்து நீக்கியிருக்காங்க. அந்த நீக்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் வந்து எந்த விதமான தேர்தலும் வந்து அந்த மாநிலத்துல நடக்கல. அப்போ தொடர்ச்சியாக வந்து காஷ்மீர்ல வந்து நாங்க வந்து அமைதியை திரும்புறதுக்கான எல்லா நடவடிக்கையும் நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்லிட்டு இருந்தாரு.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தாராளமாக வந்து அங்கே நிலம் வாங்கலாம், நீங்கள் வந்து டூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு தொடர்ச்சியான பிரச்சாரங்களை வந்து செஞ்சுக்கிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடியும் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீருக்கு பல முறை வந்து போயிட்டு வந்திருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல் தான் பொதுமக்களுக்கு வந்து சரி ஜம்மு காஷ்மீரில் வந்து அமைதி திரும்பிடுச்சு, ஸோ ஜம்மு காஷ்மீரை வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படின்ற அடிப்படையில் வந்து ஏகப்பட்ட பொதுமக்களும் வந்து போயிருக்காங்க. ஸோ ஒரு சில மக்களுக்கு வந்து ஜம்மு காஷ்மீரில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியலனா கூட ஒரு சில பேருக்கு வந்து சரி ஒன்றிய அரசே சொல்லிடுச்சு நம்ம வந்து டூருக்கு போகலாம் அப்படின்னு அந்த பிளானோட நிறைய பேர் போயிருப்பாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டிக்கு முன்னாடி வந்து ஜம்மு காஷ்மீரில் வந்து ஒட்டுமொத்தமாக அங்கே சுற்றுலா பயணிகளாக போனவங்க வந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஆறு கோடி பேர். அதில் காஷ்மீரினுடைய பள்ளத்தாக்கில் மட்டும் போன மக்களினுடைய எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட எட்டு புள்ளி மூன்று லட்சம் பேர் தான். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வந்து என்ன டேட்டா இருக்குன்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி மூன்று கோடி பேர் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு வந்து வந்திருக்காங்க. அதில் குறிப்பாக அந்த பள்ளத்தாக்கு பகுதியில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் பேர் வந்திருக்காங்க. அப்போது முன்ன விடமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று மடங்கு வந்து அங்கே சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. அப்போ இந்த இடத்துல ஒன்றிய அரசு பாதுகாப்பு அதிகரிக்க வேண்டிய ஒரு கடமை வந்து அதிகமாக இருக்கு. நேற்று ரிபப்ளிக் டிவியில் ஒரு டிபேட்ல ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அந்த pahalgam அப்படின்ற அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு பதற்றமான ஒரு பகுதியாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த மூன்று ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இராணுவ அதிகாரிகளை வந்து நீங்க கட் ஆஃப் பண்ணியிருக்கீங்க. அதாவது லே ஆஃப் அப்படின்றத வந்து அவர் கட் ஆஃப் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன பண்ண போறீங்க, பணத்தை மிச்சப்படுத்த போறீங்க அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியை வந்து அந்த டிபேட்ல வந்து அவர் எழுப்பியிருக்காரு. அப்போ பாதுகாப்பு தொடர்பாக இந்தியா வந்து எந்த மாதிரியான நடவடிக்கை கடந்த நான்கு ஆண்டுகளாக எடுத்திருக்கு அப்படின்றதும் ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு. இந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதிகளை வந்து நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும், இறந்து போன நபர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதே மாதிரி ஒன்றிய அரசு தன்னுடைய பாதுகாப்புல தவறு இருக்கா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் எல்லாமே இல்லை. இந்த தாக்குதல் குறித்தும் ஒன்றிய அரசினுடைய இந்த பாதுகாப்பு நடவடிக்கை சரியானதாக இருந்ததா, இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam, நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.